Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சொற்றொடரில் அமைத்து எழுதுக பார்க்கலாம். தாமரை இலை நீர் போல. இவ்வுலக ஆசைகளின் மீது தாமரை இலை நீர் போல பற்று இல்லாமல் இருத்தல் வேண்டும். தாமரை இலையில் தண்ணி ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆசைகள், இந்த உலக ஆசைகளின் மேலே பற்று இல்லாமல் இருக்கணும், அதிகமாக ஆசைப்படக்கூடாது அப்படின்றது இதோட அர்த்தம். கிணற்று தவளை போல. இன்னும் சில கிராமங்களில் கிணற்று தவளை போல வாழ்கின்றனர். கிணற்று தவளை, இது தவளை கிணத்துலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ஒரே இடமா இல்லாமல் பல விஷயங்களையும் பொது பொது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இதோட அர்த்தம். எலியும் பூனையும் போல. சோமுவும் சந்துருவும் எலியும் பூனையும் போல சண்டையிட்டு கொண்டனர். அச்சாணி இல்லாத தேர் போல. அச்சாணி இல்லாத தேர் போல நாட்டை வழிநடத்த சரியான தலைவர் இல்லாத நாட்டு மக்கள் அச்சாணி இல்லாத தேர் போல சரிவர இயங்காமல் தவிக்கின்றனர். தேரில் சைடில் அச்சாணின்னு ஒன்று இருக்கும், அதுதான் மெயினானது. அது இல்லைன்னா சாஞ்சிரும்னு சொல்லுவாங்க. வண்டி, தேர், இதெல்லாம் மாட்டு வண்டி, அது மாதிரி. அந்த சரியான தலைவர் இல்லைன்னா நாட்டை வழி நடத்துறதுக்கு மக்கள் அச்சாணி இல்லாத தேர் போல் சரிவர இயங்காமல் தவிக்கிறாங்க அப்படின்றது இதோட அர்த்தம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. தமிழாசிரியர் கற்பித்த புணர்ச்சி இலக்கணம் எங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாய் விளங்கியது.